பாடல் 43. சென்ற பாடலில் பரிபுரையே என்று முடித்திருந்தார். இந்த பாடல் பரிபுர என்று தொடங்குகிறது. இந்த பாடலிலும் அபிராமியின் அழகைத்தான் சொல்லுகிறார். சிலம்பை அணிந்த சிறிய பாதங்களை உடையவள், கைகளில் பாசத்தையும் அங்குசத்தையும் 5 வகை மலர் அம்புகளையும் ஏந்தியவள், இனிமையான சொற்களை பேசுபவள், செந்தூர வர்ணத்தவள். அதை தவிர எங்கே இருக்கிறாள், யாருடன் இருக்கிறாள்? திரிபுரம் எரித்த சிவபெருமான் அவருடைய இடப்பாகத்தில் இருக்கிறார். திரிபுரம் எரித்த சிவபெருமான் அவரும் சிவந்த வண்ணத்தில் இருக்கிறார். எந்த மாதிரியான சிவப்பு? எரியும் நெருப்பை போன்ற சிவப்பு. அந்த நிறத்தில் இருக்கும் சிவபெருமானின் இடப்பாகத்தில் காட்சி தருகிறாள் அபிராமி அன்னை. இவர் ஏன் ஒவ்வொரு பாடலிலும் இப்படி அபிராமி அன்னையின் அழகை வர்ணிக்கிறார் என்றால், அவர் கண்களை மூடியதும் அவர் கண்களுக்கு தெரிவது அன்னையின் திருவுருவம். அதனால் அவரை ஒவ்வொரு பாடலிலும் எப்படி அவர் தன் கண்களுக்கு முன்னால் அன்னையை பார்க்கிறாரோ அப்படி வர்ணிக்கிறார். இந்த பாடலை தீமைகள் ஒழிய பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.